வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். இந்தியாவால் இலங்கை மீது வற்புறுத்தி திணிக்கப்பட்டதே இந்திய இலங்கை ஒப்பந்தம், இலங்கை சட்டக்கல்லூரி அதிபர் குற்றச்சாட்டு. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோருக்கிடையில் சிநேகபூர்வ சந்திப்பு. எக்காலத்திலும் இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை புதிய அரசியல் சாசனத்தினூடாக நிறுத்தக்கூடாது, செல்வம் அடைக்கலநாதன் கோரிக்கை.
ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் ஆறு நான்கு ஏழு ஒன்பது எட்டு இரண்டு ஏழு எட்டு எட்டு நான்கு.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
Pungudutivu பழைய மாணவர் சங்கம் கனடா வழங்கும் பூவரசம் பொழுது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டிசம்பர் பதினான்காம் திகதி அன்று இரண்டாயிரத்து முன்னூறு பார்மசி அவென்யூ, ஸ்காபுரோ. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். இது ஊர் கூடும் திருவிழா. புங்குடுதீவு பழைய மாணவர் சங்கம் கனடா வழங்கும் பூவரசம் பொழுது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். புதிய அரசியல் அமைப்பில் தமிழ் மக்களின் அபிலாஷைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு உள்வாங்கப்பட வேண்டியதன் அவசியம் குறித்தும் அதனை இலக்காக கொண்டு அடுத்த கட்டமாக முன்னெடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் பாராளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோருக்கு இடையிலான சிநேகபூர்வ சந்திப்பின் போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. நடைபெற்று முடிந்த பொது தேர்தல் முடிவுகளை அடுத்து இனிவரும் காலங்களிலேனும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் தமிழ் மக்களின் நலனை முன்னிறுத்தி ஒன்றுபட்டு பயணிக்க வேண்டும் எனும் விடயம் பல்வேறு தரப்பினராலும் வலியுறுத்தப்பட்டு வரும் நிலையில் தமிழ் மக்கள் பேரவையினால் தயாரிக்கப்பட்ட தீர்வு திட்ட முன்மொழிவை அடிப்படையாக கொண்டு ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளுடன் பேச்சுவார்த்தைகளை நடாத்துவதற்கு நாம் தயாராக இருப்பதாக அண்மையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருந்தார். இதேவேளை இது பற்றி கருத்து வெளியிட்டிருந்த இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோர் இத்தீர்வு திட்ட முன்மொழிவு குறித்தும் அதற்கு அப்பாலும் பேச்சுவார்த்தை நடாத்துவதற்கு தாம் தயாராக இருப்பதாக குறிப்பிட்டிருந்தனர். இவ்வாறானதொரு பின்னணியில் இது பற்றி கலந்துரையாடும் நோக்கில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கும் இடையிலான சிநேகபூர்வ சந்திப்பொன்று ஸ்ரீதரனின் இல்லத்தில் நடைபெற்றது.
இதன்போது அரசாங்கத்தினால் கொண்டுவரப்படும் புதிய அரசியலமைப்பில் தமிழ் மக்களின் அபிலாசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு உள்வாங்கப்பட வேண்டியதன் அவசியம் குறித்தும் அதனை இலக்காக கொண்டு அடுத்த கட்டமாக முன்னெடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் இருதரப்பினரும் ஆராய்ந்தனர். மேலும் தமிழர்களுக்கான தீர்வு விடயத்தை ஒரு பொது வேலை திட்டத்தினூடாக அணுக வேண்டும் என்ற கொள்கை ரீதியான நிலைப்பாடு தொடர்பில் இருதரப்பினரும் தமது இணக்கத்தை வெளிப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை எந்த காலத்திலும் புதிய அரசியல் சாசனத்தினூடாக நிறுத்தக்கூடாது எனவும் தமிழ் மக்களின் இனப்பிரச்சினையை தீர்க்கும் வகையில் புதிய அரசியல் சாசனம் அமைய வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கோரிக்கை விடுத்துள்ளார். மன்னாரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், புதிய அரசியல் சாசனத்திலே பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் இல்லாது ஒழிக்கப்படும் என ஜேவிபியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். இதன் நோக்கம் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை மீறுகின்ற ஒரு செயல்பாடாக அமையும். ஒரு அரசியல் சாசனம் வருகின்ற போது தமிழ் தரப்பையும் ஆலோசனையையும் பெற்று அதன் பின்னர் அரசியல் சாசனம் எழுதப்பட வேண்டும். எங்களுக்கு இனப்பிரச்சினை இருக்கிறது, அதற்கு தீர்வு தருகின்ற வகையில் புதிய அரசியல் சாசனம் அமைய வேண்டும் என்பது எமது கோரிக்கையாக உள்ளது. அந்த வகையிலே எமது பார்வை என்னவென்றால், இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் உள்ள ஒப்பந்தத்தை மீறுகின்ற வகையில், இந்தியாவை ஓரங்கட்டுகின்ற வகையில் அல்லது இந்தியாவின் ஒப்பந்தத்தை இல்லாது செய்கிற நிலை இருக்கிறதா என்பதனை ஜனாதிபதியிடம் கேட்டுக்கொள்கின்றேன். எனவே அரசியல் சாசனம் எழுதப்படுகின்ற போது தமிழ் தரப்புகளையும் தமிழ் தரப்புகளின் ஆலோசனைகளையும் பெற்று புதிய அரசியல் சாசனம் எழுதப்பட வேண்டும் என்பது எமது கோரிக்கையாக உள்ளது. பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை, அதாவது இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை எந்த காலத்திலும் புதிய அரசியல் சாசனத்தினூடாக நிறுத்தக்கூடாது, அதனை நிறைவேற்ற வேண்டும். இலங்கை இந்திய ஒப்பந்தம் என்பது இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையிலான அழிக்க முடியாத ஒப்பந்தமாக காணப்படுகின்றது. எனவே புதிய அரசியல் சாசனத்தை எழுதி அதனை இல்லாது ஒழிக்கும் சூழலை தற்போதைய புதிய அரசாங்கம் ஜனாதிபதி அவர்கள் செய்யக்கூடாது. பாரிய அளவிலான மக்கள் அவரை நம்பி வாக்களித்துள்ளனர். தமிழ் மக்களும் அதிக அளவில் வாக்களித்துள்ளனர். எனவே தமிழ் மக்களின் இனப்பிரச்சினையை தீர்க்கின்ற வகையிலேயே புதிய அரசியல் சாசனம் அமைய வேண்டும். அதேபோல் இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் பதிமூன்றாவது திருத்தச் சட்டமும் நடைமுறைப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை புதிய அரசாங்கமும் ஜனாதிபதியும் செயல்படுத்த வேண்டும் என்பதே எமது கோரிக்கையாக உள்ளதென பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொது தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களும் பிரச்சார செலவீனம் தொடர்பான விவரங்களை எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நள்ளிரவிற்குள் சமர்ப்பித்தல் வேண்டும். குறித்த கால பகுதிக்குள் தகவல்களை சமர்ப்பிக்காவிடின் சட்டவிரோத செயலை புரிந்ததாக கருதப்பட்டு உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் மூன்றாம் இலக்க தேர்தல் செலவினங்களை ஒழுங்குபடுத்தல் சட்டத்தின் பிரகாரம் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்கள், வேட்பாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்திய கட்சிகளின் செயலாளர்கள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் தலைவர்கள் தமது வருமான செலவின விபர திரட்டுக்களை வெவ்வேறாக தயாரித்து எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு அல்லது அதற்கு முன்னர் அந்தந்த வேட்பாளர்கள் போட்டியிட்ட மாவட்டங்களின் தெரிவத்தாட்சி அலுவலகர்களுக்கும் தேசிய பட்டியல் வேட்பாளர்கள் தேர்தல்கள் செயலகத்துக்கும் ஒப்படைத்தல் வேண்டும். அதேபோல் வருமான செலவின விபர திரட்டுக்களை ஒப்படைக்கக்கூடிய வகையில் பொதுவான கடமை நேரங்களில் பிற்பகல் ஆறு மணி வரையும் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரையும் அனைத்து மாவட்டங்களின் தேர்தல் வருமான செலவின விபர திரட்டுக்களை கையேற்கும் விசேட அலகுகளை திறந்து வைப்பதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு அல்லது அதற்கு முன்னர் தேர்தல் செலவின விபர திரட்டுக்களை ஒப்படைக்காதிருப்பின் சட்டவிரோதமான ஒரு செயலை புரிந்த குற்றத்துக்கு ஆளாகுவதுடன் அது குறித்து தேர்தல் செலவினத்தை ஒழுங்குபடுத்தல் சட்டத்துக்கு அமைய சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்றைய மாகாண சபை முறைமை என்பது தமிழ் மக்களின் போராட்டங்களால் கிடைக்கப்பெற்றது. ஆகவே அதை நாம் எதிர்க்கப் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த தேர்தல்களுக்கு முன் என்னிடம் நேரடியாக கூறியுள்ளார் என தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். மேலும் இன்னமும் பல தமிழ் தலைவர்களிடமும் அவர் இந்த கருத்தை கூறியிருப்பதை நாம் அறிவோம். இப்போது மாகாண சபையை அகற்றிவிட்டு அதற்கு பதில் நாடு தழுவிய சம உரிமையை தருவோம் என தேசிய மக்கள் சக்தி தலைவர்கள் கூறுகிறார்கள். சம உரிமை வருவது நல்லதே, ஆனால் சம உரிமை என்பது வேறு, அதிகார பகிர்வு என்பது வேறு. மாகாண சபையை அகற்றுவது பற்றி தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் கூறப்பட்டதாக தெரியவில்லை. ஒருவேளை வடமாகாண மாவட்டங்களில் தமிழ் மக்களின் வாக்குகள் பெரும்பான்மையாக கிடைத்துள்ளமையால் மாகாண சபை என்பதை நாம் ஏற்க மாட்டோம் என்ற பழைய ஜேவிபியின் கொள்கை நிலைப்பாட்டை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொண்டு அதை அகற்ற ஆணை தந்துள்ளார்கள் என தேசிய மக்கள் சக்தி நினைக்கிறதோ என தெரியவில்லை. மேலும் சம உரிமை வருவது நல்லதே, ஆனால் சுலபமான காரியமல்ல. இன, மத, மொழி ரீதியாக சம உரிமைகள் இந்நாட்டில் உறுதிப்படுத்த இன்னமும் நெடுந்தூரம் பயணிக்க வேண்டும். இங்கே இன்று அரசியல் அமைப்பிலேயே இந்த நாட்டின் மொழிகள், மதங்கள் மத்தியில் சம உரிமை உறுதிப்படுத்தப்படவில்லை. அரச மதமான பௌத்த மதத்துடன் பௌத்த தேரர்கள் இந்நாட்டின் அதிகார மையத்தில் இருக்கிறார்கள். மொழி தொடர்பில் சில பலவீனமான சட்டங்கள் ஆங்காங்கே இருந்தாலும் அவற்றை நடைமுறைப்படுத்த இந்நாட்டின் அரசு அதிகார வர்க்கம் இடம் கொடுப்பதில்லை என தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன் குற்றஞ்சாட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு கைச்சாத்திடப்பட்ட இந்திய இலங்கை ஒப்பந்தமானது இந்தியாவினால் வற்புறுத்தப்பட்டு இலங்கை மீது திணிக்கப்பட்டதாகவும் இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய சட்டங்கள் பிறிதொரு நாட்டினால் தீர்மானிக்கப்படுவது ஏற்புடையதல்ல எனவும் இலங்கை சட்டக்கல்லூரியின் அதிபர் ஜனாதிபதி சட்டத்தரணி பிரசாந்த லால் டி அல்விஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பில் உள்ள இலங்கை மன்ற கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு விசேட உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். மேலும் சர்வதேச உறவுகள் என்று வருகின்ற போது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு கைச்சாத்திடப்பட்ட இந்திய இலங்கை ஒப்பந்தமானது இந்தியாவினால் வற்புறுத்தப்பட்டு இலங்கை மீது திணிக்கப்பட்டதாக சுட்டிக்காட்டிய அவர், அதனூடாக கொண்டுவரப்பட்ட அரசியலமைப்புக்கான பதிமூன்றாவது திருத்தத்தையும் முறையற்ற விதத்தில் கொண்டுவரப்பட்ட திருத்தம் எனவும், அது மாத்திரமின்றி தான் இந்நாட்டின் சகல மாகாணங்களிலும் பணியாற்றியிருப்பதாகவும் மாகாண சபை முறைமையினால் ஒவ்வொரு மாகாணத்திலும் மாறுபட்ட சட்ட விதிகள் நடைமுறையில் இருப்பதாகவும் குறிப்பிட்ட பிரசாந்த லால் டி அல்விஸ், இவ்வாறானதொரு கட்டமைப்பு இந்தியா போன்ற பரந்துபட்ட நாட்டுக்கு பொருத்தமானதாக இருப்பினும் இலங்கைக்கு பொருந்தக்கூடியதல்ல எனவும், அத்தோடு இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய சட்டங்கள் பிறிதொரு நாட்டினால் தீர்மானிக்கப்படுவது ஏற்புடையதல்ல எனவும் இலங்கை சட்டக்கல்லூரியின் அதிபர் ஜனாதிபதி சட்டத்தரணி பிரசாந்த லால் டி அல்விஸ் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. குருநகர் பிரதேச மக்களின் நீண்டகால கோரிக்கையாக உள்ள இந்த பிரதேசத்துக்கான துறைமுகத்தை அமைப்பது தொடர்பில் கடற்தொழில் அமைச்சரோடாக கலந்துரையாடி உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்துள்ளார். குருநகர் கடற்தொழிலாளர் அபிவிருத்தி சங்கத்தின் ஏற்பாட்டில் உலக கடற்தொழிலாளர் விழா குருநகர் தொழிலாளர் இளைப்பாறு மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்ட ஆளுநர் அங்கு மேலும் தெரிவித்ததாவது: விவசாயம் மற்றும் கடற்தொழில் வடக்கு மாகாணத்தின் முக்கியமான தூண்கள். இந்த பிரதேச மக்களின் அபிவிருத்திக்காக யாழ் மாவட்ட செயலராக நான் பணியாற்றிய காலத்தில் பல்வேறு விடயங்களை செய்திருக்கின்றேன். அன்றும் இன்றும் உங்கள் பிரதேசத்தின் பிரதேச செயலராக இருக்கின்ற சா சுதர்சன் அவர்களும் இதில் முக்கிய பங்காற்றியிருக்கின்றார். கடற்தொழில் அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கின்ற இ சந்திரசேகர் எமது பிரதேசத்தின் மேம்பாடு தொடர்பில் அக்கறையுள்ளவர். அவர் பலவற்றை உங்களுக்காக செய்வார். கடந்த காலத்தில் உங்களின் கோரிக்கைக்கு அமைவாக இந்த பகுதிக்கு துறைமுகம் அமைப்பதற்கான ஒழுங்குகள் செய்யப்பட்ட போதும் அது சாத்தியமாகவில்லை. அதன் தேவைப்பாட்டை நாங்களும் ஏற்றுக்கொள்கின்றோம். எதிர்காலத்தில் கடற்தொழில் அமைச்சருடன் இணைந்து அதை செயற்படுத்த முயற்சிகள் எடுக்கப்படும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். சிரிய ஜனாதிபதி பசார் அல் அசாத்திற்கு ஆதரவளிப்பதற்காக ஈரான் சார்பு ஆயுத குழுக்கள் சிரியாவிற்குள் நுழைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. சிரியாவின் கிளர்ச்சியாளர்கள் அலப்போவை கைப்பற்றி மேலும் முன்னேறிக் கொண்டிருக்கின்ற நிலையிலேயே ஈரான் சார்பு ஆயுத குழுக்கள் சிரியாவிற்குள் சென்றுள்ளன. ஈரான் சார்பு ஈராக் அமைப்பான ஹசாட் அல் சபி அமைப்பினைச் சேர்ந்தவர்களும் சிரியாவிற்குள் நுழைந்துள்ளனர் என ரொய்டருக்கு தெரிவித்துள்ள சிரிய ராணுவ வட்டாரங்கள் அல்புகாமலில் உள்ள ராணுவத்தினர் பயன்படுத்தும் பாதையை பயன்படுத்தியே இவர்கள் சிரியாவிற்குள் சென்றுள்ளன என குறிப்பிட்டுள்ளன. இரண்டாயிரத்தி பதினொன்றின் பின்னர் சிரியாவின் உள்நாட்டு போர் உக்கிரமடைந்த காலத்தில் சிரியா அரசாங்கத்தின் சார்பில் போரிடுவதற்காக ஈரான் ஷியா ஆயுத குழுக்களைச் சேர்ந்தவர்களை சிரியாவிற்குள் அனுப்பியிருந்தது. இதன் காரணமாக அவ்வேளை சிரிய ஜனாதிபதி கிளர்ச்சியாளர்களை ஒடுக்கி பல பகுதிகளை மீள கைப்பற்றினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். வருடத்தின் அதிசிறந்த உலக மெய்வல்லுநர்களுக்கான விருதுகளை ஒலிம்பிக் சாம்பியன்ஸ்களான சிபான் ஹசன் மற்றும் லெட்சைல் டெபோகோ ஆகியோர் வென்றெடுத்துள்ளனர். மொனாக்கோவில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கான உலக மெய்வல்லுநர்கள் விருது விழாவிலேயே அவர்களுக்கு இந்த விருதுகள் வழங்கப்பட்டது. வருடத்தின் அதிசிறந்த பெண் மெய்வல்லுநருக்கான விருதை வென்றெடுத்த நெதர்லாந்தின் சிபான் ஹசன் அதிசிறந்த வெளியரங்க வீராங்கனைக்கான விருதையும் வென்றெடுத்துள்ளார். பாரிஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒலிம்பிக் விளையாட்டு விழாவில் பெண்களுக்கான ஐயாயிரம் மீட்டர், பத்தாயிரம் மீட்டர் ஆகிய ஓட்டப் போட்டிகளில் வெண்கல பதக்கங்களை வென்ற சிபான் ஹசன் மரதன் ஓட்டப் போட்டியில் தங்கப் பதக்கத்தையும் வென்றிருந்தார். இதேவேளை பாரிஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒலிம்பிக் விளையாட்டு விழாவில் ஆண்களுக்கான இருநூறு மீட்டர் ஓட்டப் போட்டியை பத்தொன்பது தசம் நான்கு ஆறு செகண்ட்களில் ஓடி முடித்து தங்கப் பதக்கத்தை வென்றமைக்காக லெட்சைல் டெபோகோவுக்கு வருடத்தின் அதிசிறந்த ஆண் மெய்வல்லுநருக்கான விருது வழங்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியாவால் இலங்கை மீது வற்புறுத்தி திணிக்கப்பட்டதே இந்திய இலங்கை ஒப்பந்தம், இலங்கை சட்டக்கல்லூரி அதிபர் குற்றச்சாட்டு. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோருக்கிடையில் சிநேகபூர்வ சந்திப்பு. எக்காலத்திலும் இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை புதிய அரசியல் சாசனத்தினூடாக நிறுத்தக்கூடாது, செல்வம் அடைக்கலநாதன் கோரிக்கை. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.